ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நான் எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரிஸ் ஒன்று சொல்ல போகிறேன், ஓகேவா? கதைனாலே எல்லாருக்கும் பிடிக்கும், அப்படி தானே? பட் நான் சொல்கிற ஸ்டோரி ஒரு குட்டி கருத்து வச்ச ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். குட்டி ஸ்டோரி. அதாவது ஒரு ஊரில் ஒரு அண்ணன் ஒரு தம்பி, அவங்க வியாபாரத்துக்காக கழுதை வாங்கலான்னு போகிறாங்க. கழுதையை வாங்கிட்டு அந்த கழுதையை நடத்தி கூட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ அந்த வழியாக ஒருத்தர் வந்தார். ஏன்பா அந்த கழுதையை சும்மா கூட்டு போகிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அதில் உட்காந்து சவாரி பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்களும் இதுவும் நல்ல ஐடியாவாக தானே இருக்குதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே அதில் உட்காந்து சவாரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் இன்னொரு நபர் அவங்க கிராஸ் பண்ணி போனாங்க. அந்த நபர் சொன்னாங்களாம், ஏன்பா அப்படி ரெண்டு பேருமே அதில் உட்காந்துருக்கீங்களா, அந்த கழுதை பாவம் இல்லையா, அவங்க வெயிட் எப்படி அதை தாங்கும் அப்படின்னாங்களாம். ஆமாம் இல்லைன்னு சொல்லி அப்புறம் என்ன பண்ணாங்களாம், அண்ணன் உட்காந்துருந்தாங்க, தம்பி இறங்கிட்டான். கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணாங்க. அப்புறம் ஒரு நபர் வந்தாங்க. ஏன்பா உன் தம்பி நடந்து வந்துட்டுருக்கான், நீ என்னடா கழுதை மேலே உட்காந்துருக்குற, உனக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்குதா, சின்ன பையன் நடக்கூட்டு கூட்டு வரிய என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் இவங்க சொல்கிறதும் சரிதான்ட்டு அண்ணன் இறங்கிட்டு தம்பியை உட்கார வச்சிட்டான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அப்புறம் இன்னொரு நபர் வராங்க. ஏன்பா உன் அண்ணன் வயசில் பெரியவர், அவரை நடக்க விட்டுட்டு நீ உட்காந்துரு வரையும் உனக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்கான்னு சொல்லி அந்த ஆள் கேட்டிருக்கான். இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லி ரெண்டு பேருமே இறங்கி அதுக்கப்புறம் யோசிக்காங்க. சும்மா கூப்பிட்டு போனால் கழுதை மேலே ஏறி ஏறி வாங்கங்கிறாங்க, இப்படி சொன்னால் அப்படி சொல்கிறாங்க, அப்படி பண்ணால் இப்படி சொல்கிறாங்கன்ட்டு என்ன பண்ணாங்களாம், கழுதையை கம்பில் கட்டி ரெண்டு பேரும் தோளில் தூக்கிட்டு போனாங்களாம். அப்போது ஒரு ரெண்டு மூணு நபர் வந்தாங்களாம். அட பைத்தியக்காரங்களா, என்னடா கழுதையை நடத்தி நடத்தி கூப்பிட்டு போகாமல் இப்படி கம்பில் கட்டி தோளில் வச்சு கூப்பிட்டு போகிறீங்க, அதெல்லாம் சவாரி பண்ணி போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ இதுதான் நம்ம உலகத்துலேயும் நடக்குது, நம்மளை சுற்றியும் நடக்குது. நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆரம்பிப்போம், அது அப்படியே போயிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க பார்த்தீங்களா? நாலு பேர் இல்லைங்க, நாற்பது பேர் நாற்பது விதமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேசுகிறது மட்டும்தான் வேலை, அவங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அதுக்காக அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு இருந்தோம்னா பைத்தியம் தான் பிடிக்கும் நம்மளுக்கு. என்னடா அவங்க இப்படி சொல்கிறாங்க, என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க, என்ன அவங்க அப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாலு பேர் நாலு விதமாக, நாற்பது பேர் நாற்பது விதமாக பேசுகிற உலகம் இது. அப்போ உலகத்தில் நம்ம எத்தனை பேர் நம்ம சந்திக்கிறோம். ஸோ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த கருத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வாழ முடியாது. இருக்கிற ஒரு லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாலு பேர் ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? ஐயோ நம்ம அன்றைக்கி டைம் இருந்துச்சு, நம்ம அதை செஞ்சுருக்கலாமே, இன்றைக்கி அதை செய்யாம விட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, அவங்க சொல் பேச்சு கேட்டாமல் இப்படி பண்ணிட்டோமே, இவங்க சொன்னாங்கன்னு இப்படி பண்ணிட்டோமேன்னு அப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், இன்றைக்கிங்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குது. நாளைக்கு இருக்குமோ இல்லையோ தெரியல, நேற்றுங்கிறது முடிஞ்சு போச்சு. பட் இன்றைக்கி நம்ம செய்கிற ஒரு விஷயம் நாளைக்கு நம்மளுக்கு புதுசாக ஒரு நாளை உருவாக்கி கொடுக்கும், புதுசாக ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால் அந்த சுற்றி இருக்கிற நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் உங்கள் மைண்ட் செட் தோன் தோன்றதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு சில நேரம் அது மிஸ்டேக்கில் கூட முடியும், முடிஞ்சிட்டு போட்டுமே. மிஸ்டேக்லேருந்து நம்ம நிறைய கற்றுக்க போகிறோம், அவ்வளோ தானே. திரும்ப திரும்ப அந்த மிஸ்டேக் பண்ண போகிறது இல்லையே, யாருமே நேராக போக போகிறது இல்லை, விழுந்து எந்திரிச்சு தான் ஒவ்வொரு விஷயம் நம்ம வர முடியும். ஓகேவா? ஸோ நம்மளாம் அதை பற்றி யோசிக்காமல், அந்த நாலு பேரை பற்றியும் யோசிக்காமல், அவங்க சொல்கிறத காதுலேயும் வாங்கிக்காமல், உங்கள் பாட்டு உங்கள் மனசுக்கு தோன்றதை ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுங்கள். தப்பாக பண்ணாலுமே நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணணும், திருப்தி வந்துடும். மிஸ்டேக் ஆகிட்டா அடுத்து மாற்றிக்கலாம், பிரச்சனையே இல்லைங்க. இதாங்க வாழ்க்கை, சரியா? ஸோ எதை பற்றியும் யோசிக்காதீங்க, மைண்டை ஃப்ரீயாக வைங்க. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அந்தளவுக்கு காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு தோன்ற விஷயங்களை நல்லபடியாக பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, புதுசாக ஒவ்வொன்றையும் அச்சீவ் பண்ணுங்கள். பாய்.